ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான நெத்திலி கருவாட்டு குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் குழம்புக்கு தேவையான அளவு நெத்திலி கருவாடு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை சுத்தம் பண்ணிடலாம். நம்ம சுடு தண்ணியில் ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து வயிற்றையும் தலையும் நல்லா கிள்ளிடலாம். இப்போ எல்லா கருவாடையும் அதே மாதிரி நம்ம சுத்தம் பண்ணிடலாம். இப்போ கருவாடு எல்லாத்தையும் நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. இதில் நல்லா சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஊற விட்டுறலாம். எந்த கருவாடாக இருந்தாலும் சுடு தண்ணிலையும் மஞ்சள் தூள் போட்டு நல்லா ஊற வச்சோம்னா அதில் இருக்க உப்பு எல்லாமே போயிடும், கருவாடும் நல்லா சுத்தமாயிடும். இப்போ இது அப்படியே நல்லா ஊறட்டும். நம்ம இப்போ குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு அதை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம். இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு 15லேருந்து 20 பல் சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது தான் உங்களுக்கு கருவாட்டு குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம்.
கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் எடுத்து வச்சுருக்கேன். வீட்டு குழம்பு தூள், அதை சேர்த்துக்கலாம். மல்லி, மிளகாய், சோம்பு, சீரகம், மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து அரைப்போம் இல்லையா, அதே குழம்பு தூள் தான். கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம். இப்போ குழம்புக்கு தேவையான காயெல்லாம் சேர்த்துடலாம். நான் ஒரு 4 கத்திரிக்காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம். ஒரு முருங்கைக்காய் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுறலாம். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் சேர்த்து கருவாட்டு குழம்பு செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டு குழம்பு தூளில் காரம் கம்மின்றதுனால நான் ஒரு ஸ்பூன் மட்டும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். நான் ஒரு லெமன் சைஸ் புளி, அதாவது இந்த அளவுக்கு புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை புளி கரைச்சலை சேர்த்துக்கலாம். அதிலே நம்ம தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். நெத்திலி கருவாட்டில் எப்போயுமே உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா காய்கறி வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. காயெல்லாமும் நல்லா வெந்துருச்சு.
இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்ச கருவாட்டை இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப பொட்டிக்கிண்டாமல் லேசாக இந்த மாதிரி கலந்து விடலாம். இப்போ கருவாடெல்லாம் சேர்த்தாச்சு இதில் குழம்புல. அடுத்ததாக நம்ம மிளகு, ஜீரகம், பூண்டு அடித்து வச்சோம் இல்லையா, இப்போ அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கருவாட்டு குழம்புக்கு நீங்கள் பூண்டு மிளகெல்லாம் அடித்து சேர்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும், குழம்பும் நல்லாயிருக்கும். லேசாக கலந்து விட்டுறலாம். இது ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் நல்லா கருவாடு வெந்து நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், கம கமன்னு நல்லா கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சி. கருவாடெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், சூப்பராக கத்திரிக்காய் முருங்கைக்காயெல்லாம் போட்டு கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட்டு உங்களுக்கு மறக்கவே மறக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்கும் கருவாட்டு குழம்பு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.